வணக்கம். இன்னைக்கு கல்லிடைக்குறிச்சியில் சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்ம கல்லிடைக்குறிச்சி ரயில்வே ஸ்டேஷனுக்கு அடுத்த தென் பக்கமாக கோல்டன் நகரில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அம்பாசமுத்திரம் கல்லிடைக்குறிச்சி சைடு நிறைய பேர் வீடு கேட்டிருந்தீங்க. உங்களோட கனவு வீடு இந்த வீடாக கூட இருக்கலாம். மொத்தம் 3 cent land area, north south east கார்னரில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. 3 சென்ட் இடத்துல 1200 சதுரடியில் வடக்க பார்க்க இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்லா 24 அடி பெரிய தெருவில் இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்க்கறதுக்கு அட்டகாசமாக ஃபென்டாஸ்டிக்காக பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் நார்த் ஃபேஸிங்கில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. 2 கேட்டு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு கேட்டில் இந்த பக்கம் நடந்து போகிற மாதிரியும், இன்னொரு பக்கம் ஈஸ்ட் ஃபேஸிங் ஒரு கேட்டு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. Car parking உள்ளே வர்றதுக்காகவும் இந்த கேட்டு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சைடில் டெக்ஸ்சர் பெயிண்ட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே ஒரு பெரிய ஸ்பேசியஸான பார்க்கிங் ஏரியா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பார்க்கிங் ஏரியாவிலேயே நம்ம வீட்டோட போரு சம்பு ரெண்டுமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. ரெண்டு பக்கமும் தெரு, வடக்கு பக்கம் கிழக்கு பக்கம் ரெண்டு பக்கமே தெரு இருக்குது. பார்க்கிங் ஏரியாவோட சைஸ் 12க்கு 16ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. மாடிக்கு போகிற ஸ்டேர்கேஸ் வீட்டுக்கு பின்னாடி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் டீ குட் தேக்கு மரத்தலான கதவு. மெயின் டோர்லேயே ஒரு சேஃப்டி கேட்டும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பார்க்குறதுக்கு நச்சுன்னு அட்டகாசமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வேலையுமே பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. ஹால், வீட்டோட ஹால் நல்ல பெரிய ஸ்பேசிஸான ஹால். 12க்கு 16ங்கிற சைஸில் இந்த ஹால் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால்லே ஓப்பன் கிச்சன் வித் டிவி யூனிட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா. நம்ம கல்லிடைக்குறிச்சி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே வந்துடும். நிறைய கம்யூனிட்டி மக்கள் இருக்காங்க. ஒரு கம்யூனிட்டி மட்டும் இல்லை மாதிரி இல்லாமல் எல்லா கம்யூனிட்டி மக்களும் இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியாவில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வீடோட ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயே ஒரு பூஜை ரூமும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது நம்ம வீட்டோட பூஜை ரூம். வீடு வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீட்டோட ரேட்டு 43 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டு நெகோஷியபிள், பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். இந்த வீடு மட்டும் இல்லாமல் இது பக்கத்துலேயே 45 லட்ச ரூபாயில் ஒரு வீடு இருக்குது. அது போக 30 லட்ச ரூபாயில் ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இன்னொரு புது வீடும் இருக்குது. ஸோ இந்த ஏரியாவில் நிறைய வீடுகள் சேல்ஸுக்கு இருக்குது. சொந்தமாக நீங்கள் ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் கனவு நாங்கள் நிறைவேற்றுறோம். லோன் அரேஞ்ச் பண்ணி தரோம். இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். அம்பை கல்லிடைக்குறிச்சி ஏரியாவில் எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணி தரோம். கமிஷன் பேஸ்டு ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ ரியல் எஸ்டேட் எல்லாமே டிஜிட்டலைஸாக மாறிட்டு இருக்குது. ஸோ உங்களோட ப்ராப்பர்ட்டி நீங்கள் விற்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா நாங்களே நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி கிளைண்ட்டை கூட்டிகிட்டு வந்து காட்டி சேல் பண்ணி கொடுத்துருவோம்.
காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் மாறி போய்கிட்டே இருக்கிறோம். ஸோ வீடோட கிச்சன் ஓப்பன் கிச்சனாக ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் 11க்கு 8ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் பின்னாடி ஒரு புறவாசல் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் 43 லட்சம் ரூபாய். ரேட்டு நெகோஷியபிளுங்க. பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். கிச்சனில் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சன்லேயே பின்னாடி ஒரு புறவாசல் இருக்குது. வீட்டுக்கு வெளியிலேயே செப்பரேட்டாக ஒரு பாத்ரூமாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் ஒரு பாத்ரூம் இருக்குது. அதில் பின்னாடி ஒரு வெளியில் போகிறதுக்கு ஒரு கேட்டும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ஏரியாவில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வாங்கன்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சைட் விசிட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டு வாங்கி தரோம். அது மட்டும் இல்லாமல் லோனும் அரேஞ்ச் பண்ணி தரோம். இந்த பெட்ரூமோட சைஸ் 11க்கு 16ங்கிற சைஸில் நல்ல பெரிய ஸ்பேசியஸான பெட்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. ரெண்டு பெட்ரூம் இருக்குது, ரெண்டுக்குமே அட்டாச் பாத்ரூம். வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டர் பாத்ரூமும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ கபோர்ட் ஒர்க் பண்ணுறதுக்கே 1.5 லட்ச ரூபாயிலிருந்து 2 லட்ச ரூபாய் வரைக்கும் ஆகும். ஸோ எல்லாமே நல்ல ரிச்சாக குவாலிட்டியாக இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம கல்லிடைக்குறிச்சி மெயின் ஏரியாலே வந்துடும் இந்த வீடு. சொந்தமாக்கிடணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை சொந்தமாக்கிக்கிடுங்க. நல்ல வீடு, அழகான வீடு, உங்களுக்காகவே பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. வீடோட அடுத்த பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் 10க்கு 11ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல சூப்பரான வீடு. நம்ம கல்லிடைக்குறிச்சி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே வந்துடும். கோல்டன் நகரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வாங்கன்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். Thank you for வாட்சிங்.